வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கட்டாயமா நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த 2025ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. முக்கியமா பார்த்தாக்கா யாருக்காவது திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், தொழில் வளர்ச்சி அடையணும், திடீர் அதிர்ஷ்டம் வேணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரியான பாக்கியங்களுக்கு அதிர்ஷ்டங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை வேணும். அப்பேற்பட்ட பார்வை இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு இருக்கா அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி கட்டாயமா நல்ல விஷயங்களை கொடுக்கும் பெயர்ச்சியா தாங்க இருக்கும். என்னதான் ஒரு சைடுல சனி பகவான் கெண்டக சனி பகவானாக இருந்து உங்களை ஆட்டி படைக்க பார்த்தாலும் மறுபுறம் குரு பகவான் நல்ல இடத்துல அமர்ந்து உங்களை பாதுகாக்கும் அரணா அமைவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு கட்டாயமா சக்க போடு போடும் காலகட்டமா தொழிலையும் சரி, வேலையிலையும் சரி, பொருளாதார முன்னேற்றத்திலையும் சரி, இல்லற சந்தோஷத்திலையும் சரி நீங்க தூள் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வராரு. 10ஆம் இடம் என்பது கர்மா மற்றும் தொழில் ஸ்தானம். அந்த இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு அப்படின்னா வேற என்னங்க வேணும்? உங்களுடைய தொழில், உங்களுடைய வேலை, உங்களுடைய வருமானம் கட்டாயமா முன்னேறியே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. என்ன ஒண்ணு, சனி பகவான் சைட்ல இருக்கிறதால உங்களுக்கு சுறுசுறுப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் நீங்க கரெக்ட் பண்ணிட்டு டேக்கிள் பண்ணிட்டு எப்படியாவது நீங்க சுறுசுறுப்பா இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில எல்லாமே உங்க கையில தாங்க. அவருடைய பார்வை உங்களுடைய இரண்டாம் ஸ்தானத்துல படுதுங்க. இரண்டாம் இடம் என்பது குடும்பம் மற்றும் தனஸ்தானம். குடும்பத்துல இது வரைக்கும் நீங்க சந்தோஷமா இல்ல அப்படின்னாக்கா இப்ப சந்தோஷமா இருப்பீங்க. தனம் அப்படின்னா பணம். இந்த காலகட்டத்துல பணம் தனம் தாண்டவமாடும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் நான்காவது இடத்தை பார்க்கிறாரு. நான்காவது இடம் என்பது சுகம் மற்றும் தாயார் ஸ்தானம். இது வரைக்கும் நீங்க ஒரு வேலையை ரொம்ப நேரம் இழுத்து செஞ்சிருக்கலாம், மனசுல வேற ஏதாவது ஒண்ணு யோசிச்சு இருந்திருக்கலாம், வேலையில போக்கஸ் பண்ண முடியாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ வேலைகளை டக்கு டக்குன்னு முடிச்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரீ டைம் கிடைக்கும். அந்த டைம் நீங்க குடும்பத்தோட, நண்பர்களோட, ஃபேமிலியோட, கணவன் மனைவியோட, குழந்தைகளோட நீங்க செலவு பண்ணலாம். அது உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் தாயாருடைய உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய உடல்நிலை சீராவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ஆறாவது இடமான ருணம், ரோகம், சத்ரு ஸ்தானத்தை பார்க்கறதால, அதாவது அந்த இடம் நோய்கள், எதிரிகள், கடன் ஸ்தானம் அப்படின்றதால இதுல இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அவர் கிளியர் பண்ணி கொடுப்பாருங்க. குரு பகவான் மெக்கானிக் மாதிரி எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் நெட்டு போல்ட்டை டைட் பண்ணி உங்களுக்கு நல்ல விஷயங்களை அள்ளி தருவார் அப்படின்னு சொல்லலாம். உடல்நிலை சரியில்லாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதுல நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிரிகளால பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாக்கா வேலை செய்யற இடத்துலயா இருந்தாலும் சரி, படிக்கிற இடமா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யும் பொழுது தொழிலுடைய போட்டியாளர்கள் எதிரிகளா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்தையுமே இந்த காலகட்டத்தில் நீங்க டேக்கிள் பண்றதுக்கான சக்தியை குரு பகவானே உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்க எல்லாத்துலயுமே அசத்த போறீங்க. ஏன்னா உங்களுடைய rasi இந்த காலகட்டத்தில் கும்முன்னு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே இடம் கடன்களை குறிக்கும் ஸ்தானம் என்பதால இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த கடன் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமா குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கேற்றபடி உங்களுடைய வருமானம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, 100 ரூபாய் தான் ஒரு நாளைக்கு நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, கோடிக்கணக்கில் உங்களுக்கு டேர்ன் ஓவர் பண்றீங்க, டாக்ஸ் மட்டுமே கட்டுறீங்க அப்படின்னாலும் சரி, அதுல வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கும். அதிகரிக்கும் வருமானத்தை வச்சு நீங்க கடன்களை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல உங்களுடைய செல்வாக்கு, சொல்வாக்கு, அந்தஸ்து உயரும். அதே சமயம் பொறுப்புகள்ல முழு கவனத்தையும் செலுத்துறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய தனிப்பட்ட எந்த வேலையையும் பிறரை நம்பி ஒப்படைக்காதீங்க. நான் லேட்டா வரேன்பா, எனக்காக நீங்க அங்க அட்டண்டன்ஸ் போட்டுருங்க, என்னுடைய ஆக்சஸ் கார்டை வச்சு நீங்க பஞ்சிங் பண்றீங்க, நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. எத்திக்கலோட இருங்க. ஏன்னா இந்த மாதிரி இதே மாதிரியான கிரக சூழ்நிலைகள்ல மற்ற ராசிக்காரர்கள் நம்ம கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதனால நிறைய பேருக்கு வேலை கூட போயிருக்கு. அதனாலதான் நான் ஆரம்பத்துல இருந்தே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், கெண்டக சனி பகவான் வரும் காலகட்டத்துல எப்பயுமே ரொம்ப உஷாரா இருக்கணும். இப்ப மட்டும் கிடையாதுங்க, எப்பயுமே எத்திக்கலோட நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா எதை பத்தியுமே பிரச்சனை கிடையாது. மடியில கனம் இல்ல அப்படின்னாக்கா வழியில பயம் இருக்க வேண்டியதே கிடையாது. அதனால இருக்கிற எல்லா ரூல்ஸையுமே கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. எந்த ஒரு வேலையையும் மத்தவங்களை நம்பி செய்யாதீங்க, மத்தவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. ஒருவேளை மத்தவங்க செஞ்சாங்க அப்படின்னாக்கா அதை நீங்க கடைசியா டெலிவரி பண்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அனுப்புங்க. எல்லாமே உங்களுடைய கண்ட்ரோல்ல தாங்க இருக்கு. அதே நேரம் உங்க கூட வேலை செய்யறவங்க யாரையுமே உதாசீனப்படுத்தாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல சனி பகவான் இருக்கும் இடம், அவருடைய பார்வைகள் உங்களுக்குள்ள ஒரு கர்வம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஹெட் வெயிட் ஒரு சிலருக்கு வரும், அதை நீங்க ஓரம் கட்டுங்க. ஒரு சிலருக்கு சோம்பல் அதிகமாகலாம், அதை நீங்க தள்ளி வைங்க. முடிஞ்சா யோகா பண்ணுங்க, அது உங்களை பெரிய அளவுல சாதிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் எஃபர்ட் போட்டாலே நிறைய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல 8 மணி நேரத்துல முடிக்க வேண்டிய வேலையை 16 மணி நேரம், 20 மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுதான் முடிக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இப்போ உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸால, உங்களுடைய அறிவாற்றலால, குரு பகவானின் பலம் கொண்டு எடுக்கிற வேலையை டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி கடாசிட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமா வேலைகளை முடிக்கிறதால உங்களுக்கு நிறைய டைம் இருக்கும். அந்த நேரத்தை நீங்க குடும்பத்தோட, கணவன் மனைவியோட, பிள்ளைகளோட செலவு பண்ணுவீங்க. நண்பர்களோட வெளியில போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய தாயார் உடல் நலன் சரியில்லாம இருந்துச்சு அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல அவர்களுடைய உடல் நலனும் சரியாகும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த வெளியில தெரியாத உடல்நல கோளாறுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லாத ஒரு நோயை இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு பயந்துகிட்டு இருக்காங்க. அந்த பயம், மரண பயம் இருந்தா கூட எல்லாமே சரியாயிடுங்க. தைரியம், தன்னம்பிக்கை, புத்துணர்ச்சி பிறக்கும். யாரா இருந்தாலும் சரி எதிர்த்து நின்று போட்டியிடும் சக்தி உங்ககிட்ட கிடைக்கும். எதிரிகளை எல்லாரையும் கதிகலங்க வைக்கிற அளவுக்கு ராகு பகவான ஒரு சைட்ல இருந்து உங்களுக்கு தேவையான பலத்தை, பவரை கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்ற கூற்றுக்கிணங்க நீங்க வாங்கின கடனை நினைச்சு நீங்க கஷ்டப்படாத நாளே இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை நான் சொல்றேன், கடன் வாங்கினவங்களை பத்தி நான் சொல்றேன். ஏன்னா 99% கடனால கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. இதுதான் ரிப்போர்ட் நம்ம கிட்ட வந்து பார்த்தவங்க, பேசினவங்க சொன்ன விஷயங்கள். அப்பேற்பட்ட கடன் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகுங்க.
பொதுவாகவே சனி பகவான் இருக்கிற காலகட்டத்துல கடன் இருக்கு அப்படின்னா அது நல்லது உங்களுக்கு. இல்லைனாக்கா உடல்நல கோளாறுகள் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த கடன் இந்த காலகட்டத்துல சனி பகவான் விலகி போனதால குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு வரும். அடுத்ததான் நான் வரேன். குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியில இருந்து 10வது இடமான கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்து மேல விழுறதால உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், உங்களுடைய வருமானம் அபரிவிதமா இருக்குங்க. பணம் பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு லாபம் அதிகரிக்கும். செய்யற தொழில லாபத்தை எப்படி பெறுவது அப்படின்றதுக்காக நிறைய ஆலோசனைகளை உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்திலையும் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்லையும் கேட்டு தெரிஞ்சுப்பீங்க. அதன்படி நீங்க நடக்க ஆரம்பிப்பீங்க. நிறைய யுக்திகளை உங்களுடைய வியாபாரத்துல புகுத்துவீங்க. வாடிக்கையாளரை கவர்வதற்காக என்னென்னலாம் செய்யலாமோ எல்லாத்தையுமே செய்வீங்க. நிறைய பேர் ஆன்லைன்ல உங்களுடைய தொழிலை கொண்டு போவீங்க. அதன் மூலமா லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எதிர்காலமே ஆன்லைன்ல தான் இருக்கு. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். வேலை செய்யற இடத்துல இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல குறையும் அப்படின்னு சொல்லலாம். வேலையே இல்ல அப்படின்ட்டு நீண்ட நாட்களாக தேடிட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நிறைய கம்ப்யூட்டர் லைன்ல இருந்தவங்க, ஐடி ஃபீல்ட்ல வேலை செஞ்சவங்க, 40 வயசுக்கு மேல வேலை இல்ல, வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாவே வேலை கிடைக்கல, முட்டி மோதி பார்த்துட்டேன், வேற ஏதாவது தொழில் செய்யலாமா அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கட்டாயமா நல்லா இருக்கும். சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, உங்களுடைய கெரியரை வேற லைன்ல மாத்தி அதன் மூலம் வேலை கிடைச்சாலும் சரி, கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்க்க போறீங்க. கை நிறைய சம்பளத்துடன் எதிர்பார்க்காத கம்பெனிகள்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல டூர் அடிப்பாங்க, ஊரு விட்டு ஊரு போவாங்க. அது ஆன்மீக சுற்றுலாவும் இருக்கலாம், கல்வி சம்பந்தப்பட்ட சுற்றுலாவாகவும் இருக்கலாம், தொழில் சம்பந்தப்பட்ட விசிட்டா இருக்கலாம், கணவன் மனைவியாக ஹனிமூன் சுற்றுலாவா இருக்கலாம். ஆக மொத்தம் இந்த காலகட்டத்துல டூர் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதிரியான குரு பகவானின் பார்வையால உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதற்கான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்களுடைய பேச்சை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, பார்த்து பேசுங்க. உடல் நலன்லையும் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. வேலை செய்யற இடத்துல ஒரே போராட்டமா இருக்குங்க. ஏண்டா வேலைக்கு போகணும்னு இருக்கு, வேலைக்கு போகணும்னு நினைச்சாலே பயமா இருக்கு. நிறைய பேர் நம்மள கவுத்து விடுறதுக்குனே ஒரு கூட்டமே இருக்கு. எப்படா இவன் மாட்டுவான், எப்படா இவன் தலையில தட்டி உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெயிட் பண்றாங்கன்னு நம்ம கிட்ட பேசுனதுல நிறைய பேர் இந்த ராசியில இருந்து சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல அனுகூல காற்று வீசும் அப்படின்னு சொல்லலாம். நீங்களே எதிர்பார்க்காத எம்ப்ளாயிஸ் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, துணையா இருப்பாங்க, உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவுவாங்க, உங்களுடைய கண்ணீரை துடைக்கும் நண்பர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய விஐபிகளின் அறிமுகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களை கண்டுக்காத உங்களுடைய உயர் அதிகாரிகளும் சரி, சூப்பர்வைசர்ஸ், ஓனர்ஸ், இவங்களாம் இந்த காலகட்டத்தில் நீங்க எப்படி வேலை செய்றீங்க, நீங்க எப்படி இருக்கீங்க, எவ்வளவு ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றீங்க, எவ்வளவு கடினமா உழைக்கிறீங்க, உங்களால கம்பெனிக்கு எவ்வளவு ப்ராஃபிட் இருக்கு, அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும் காலகட்டமா இது இருக்கும். அதன் மூலமா உங்களுக்கு வேலை செய்யற இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அது ப்ரொமோஷனாவும் இருக்கலாம்.
ஊதிய உயர்வு இன்கிரிமெண்டாவும் இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஊருக்கு டிரான்ஸ்பராகவும் இருக்கலாம். வெளிநாட்டுக்கே ஆன் சைட்டுக்கே உங்களை அனுப்பிச்சு கொஞ்ச நாள் இருக்க வைக்கலாம். இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளால நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதனால எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவங்க, அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனைகளை கேளுங்க, அதன்படி நடங்க. வாழ்க்கை துணையுடன் எப்ப பார்த்தாலும் சண்டை நடந்துகிட்டே இருந்திருக்கும். நின்னா சண்டை, உட்காந்தா சண்டை, பேசினா சண்டை, பேசாம இருந்தாலும் சண்டை அப்படின்னு நிறைய பேருக்கு இருந்திருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப மாறுங்க. இனிமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. முதல்ல நல்லா பேசுங்க. பேசி இருக்கிற பிரச்சனைகளை களை எடுங்க. வெளியில போகணுமா போங்க, பிடிச்சதை வாங்கி கொடுங்க, பிடிச்ச மாதிரி நடந்துக்குங்க. வாரம் ஒரு முறை ஒரு ஹாஃப் அன் அவர், ஒரு மணி நேரம் ஏதாவது ஒரு கோயில்ல கூட போய் உட்காருங்களேன், உட்காந்து பேசுங்களேன். வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பாருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் குடும்பத்துல வாழ்க்கை துணையுடன் இருந்த மோதல்கள் எல்லாமே விலகி கசப்பான விஷயங்கள் எல்லாமே இனிப்பாக மாறும் காலகட்டமா இப்ப இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை வந்து சேரும். படிக்கிறவங்க நல்லா படிப்பாங்க, புதுசு புதுசா நிறைய கத்துப்பாங்க, நிறைய சாதிப்பாங்க, திறமை அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதன் மூலம் நல்ல பெயர், புகழ், நல்ல மதிப்பெண் பெறுவாங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்க காசை கொடுத்தீங்க, பணத்தை கொடுத்தீங்க, கடனா கொடுத்தீங்க, திரும்பி வரும் நினைச்சீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய ஏமாற்றம் நடக்குங்க. கொடுக்குறீங்களா, ஃப்ரீயா கொடுங்க, வரலனாலும் ஓகே அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா வரப்போறது இல்ல. யாராவது கடன் வாங்க போறாங்க, நண்பா இந்த மாதிரி உன்னை விட்டா எனக்கு யாரு இருக்கா, தயவு செஞ்சு கையெழுத்த போடு, ஜாமீன் கையெழுத்த போடு, நீ சொன்ன அப்படின்னா எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு உங்ககிட்ட கெஞ்சி பேசுவாங்க. அப்படி நீங்க கையெழுத்த போட்டீங்க அப்படின்னாக்கா வாங்கினவன் கம்மியா நீட்டுருவான். நீங்க கஷ்டப்பட்டு மாசம் மாசம் சம்பாதிச்சு உங்களுடைய சம்பளத்துல இருந்து அந்த கடனை கட்டுற மாதிரி ஆயிட போது. பார்த்து பத்திரம் உஷாரா இருங்க. யாரு கேட்டாலும் சரி ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க. சகோதர சகோதரிகள் கிட்ட ஒரு சிலருக்கு வாக்குவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத சண்டைகளை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. தேவையில்லாத பேசுறதையும் அவாய்ட் பண்ணுங்களேன். ஏன்னா பிரச்சனை நடக்கும்போது அமைதியா இருந்தாலே 1000 பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். எதை பேசணும்னு உங்களுக்கு தெரியும். இன்னசென்ட்டாவும் இருக்க தெரியும், அதிரி புதிரியாவும் இருக்க தெரியும். அதனால பார்த்து பத்திரமா பக்குவமா பேசி பழகுங்க. இந்த காலகட்டத்துல இந்த ஒரு வருஷத்துக்கு வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட தொழில் நீங்க செய்யறீங்க அப்படின்னாக்கா அதுல அலட்சியம் காட்டாதீங்க. எதா இருந்தாலும் ஆன் டைம் டெலிவரி. அத்தனை மணிக்கு போகணும்னா அத்தனை மணிக்கு போயே தீரணும், அன்னைக்கு முடியணும்னா அன்னைக்கு முடிச்சே தீரணும். அதை மட்டும் உங்களுடைய மனசுல உங்களுடைய மைண்ட்ல வைங்க. நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு எதையுமே நீங்க தள்ளி போடாதீங்க. கொஞ்சம் சுறுசுறுப்பை நீங்களே வர வச்சுக்கோங்க. நீங்க செய்யற வேலையில நீங்க தயாரிக்கிற பொருள்ல தரம் கரெக்டா இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க. இல்லனா அது சம்பந்தப்பட்ட கெட்ட பெயர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்களுடைய கண்ட்ரோல்ல தாங்க இருக்கு. எல்லாத்துக்குமே நீங்க மட்டும்தான் காரணம். உங்க தொழில் சிறக்கணும் அப்படின்னாக்கா ஆன் டைம் டெலிவரி, குவாலிட்டி ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அதை உங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. நீங்க பார்த்து அதுக்கப்புறமா டெலிவரி பண்ணுங்க. அரசாங்கத்தால உங்களுக்கு ஆதாயம் நிறைய இருக்குங்க. நிறைய பேர் லோன் எடுக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அரசாங்கத்துல மானியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. தொழில் தொடங்குறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. இதோ தோதா தோதான்னு சொல்லி இழுக்கடிக்கிறாங்களே தவிர வந்த பாட காணோம் அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல அரசாங்கத்தால ஆதாயம் இருக்கு, மானியம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ப்ராஜெக்ட் செலக்ட் ஆக சான்சஸ் நிறைய இருக்கு.
அதனால நீங்க தொழில் தொடங்குறதுக்கு கவர்மெண்டே உங்களுக்கு உதவிகரமாக லோன்களை கொடுக்கும். அதை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. தொழிலுக்கு மட்டும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா அதன் மூலம் நீங்க லாபத்தை பெறலாம். அந்த பணத்தை வாங்கி நீங்க வேற எதுக்காவது யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா எதிர்வரும் காலங்கள்ல கஷ்டத்தையும் பெறலாம். எல்லாம் உங்க கையில உங்களுடைய கண்ட்ரோல்ல தாங்க இருக்கு. எங்க போறதா இருந்தாலும் சரி, எதை பண்றதா இருந்தாலும் சரி, அங்க இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க. சட்ட திட்டங்களை மதிங்க. அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் உங்களுக்கு அனுகூலமான காலகட்டங்க. அதற்கு தேவையான பேக்ரவுண்ட் ஒர்க்கை கரெக்டா பண்ணுங்க. நல்லா படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, நல்லா எக்ஸாம் எழுதுங்க, வேலையை புடிங்க, நினைச்சதை முடிங்க. சாம்பர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஜாப கையில எடுங்க. அதே நேரம் உங்க கூட வேலை செய்யறவங்க சின்ன சின்னதா தப்பு பண்ணா கூட, ஏய் நீ இதை பண்ணிட்ட, நீ அதை அப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டாதீங்க. எந்த விஷயத்தையுமே பெருசு பண்ணிடாதீங்க. அதே நேரம் வெளியில இருக்கிறவங்க யாராவது உங்களை பத்தி புறம் பேசுறாங்க அப்படின்னா, ஏய் என்ன பத்தி பேசுற நீ, அவ்வளவுதான் உனக்கு பாத்துக்கோ அப்படிலாம் சொல்லாதீங்க. யாராவது ஏதாவது பேசிட்டு போட்டோம், நம்ம இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு நம்மளுடைய குறிக்கோள் என்ன, நம்மளுடைய போக்கஸ் என்ன, நம்ம அச்சீவ் பண்ண வேண்டிய இடம் என்ன, அதை நோக்கி போங்க. வெற்றி தேவதை உங்க தோளை தொட்டு இந்தாப்பா புடிச்சிக்கப்பா உங்களுடைய சக்சஸ், உங்களுடைய வெற்றின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லாத்துலயும் நீங்க ஜெயிக்கலாம். அதனால உங்களுடைய கவனம் உங்களுடைய வெற்றியில மட்டும் தான் இருக்கணும். ஏன்னா பின்னாடி பேசினவங்கள நாளைக்கு நீங்க ஜெயிச்சு முன்னாடி நிக்கும் பொழுது மூக்கு மேல விரல வச்சுட்டு ஆன்னு அண்ணாந்து பார்ப்பாங்க. அது மட்டும் தான் உங்களுடைய போக்கஸா இருக்கணும். ஏன்னா பெருசா சாதிக்க பிறந்தவங்க நீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேசுறத மட்டும் ரொம்ப கவனமா வைங்க. முடிஞ்ச வரைக்கும் பொது இடங்கள்ல உங்களுடைய வார்த்தையை நிதானமா பயன்படுத்துங்க. தேவையில்லாத டாபிக்கை எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அரசியல்ல பேசாதீங்க. குடும்பத்துல வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசாதீங்க. நண்பர்கள் கிட்ட என்ன பேசிட்டாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச டாபிக்கா இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுடைய கருத்துக்களை பொலைட்டா சொல்லுங்க. வேலை செய்யற இடத்துலயுமே உங்களுடைய உயர் அதிகாரிகள் ஏதாவது தப்பு பண்றாங்க அப்படின்னாக்கா அதை அந்த இடத்துலயே கூட்டத்திலேயே சொல்லாம தனியா கூட்டு போயிட்டு தனியா சொல்லி பாருங்க. அவங்க ஓகேன்னு பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சிக்னல் கிடைச்சதுன்னா ஃபுல்லா சொல்லுங்க. இல்ல அப்படின்னாக்கா கரண்ட் வந்துகிட்டே இருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஐடியாஸ் நிறைய வரும். அதை நீங்க கண்டிப்பா சொல்லி சாதனையும் செய்வீங்க. ராகு பகவான் இருக்கும் இதே காலகட்டத்துல குரு பகவானுடைய சுப பார்வை பக்காவா பதியுது. அது சுகபோக காரகன் ஆடம்பரத்தின் அதிபதியான ராகு பகவானை இன்னும் ஆக்டிவேட் செய்யும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் பார்க்காத ஒரு ஆளா நீங்களே உங்களை பாப்பீங்க. கேட்காத பல சுப செய்திகள் நீங்க கேட்க ஆரம்பிப்பீங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பயம் நீங்கி தைரியம் அதிகரிக்கும். இருந்த பயம் எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க. தைரியமா நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை செய்ய ஆரம்பிங்க, சாதிக்க ஆரம்பிங்க, நல்ல விஷயத்தை செய்ய ஆரம்பிங்க. இதுவரைக்கும் நீங்க கடவுள்கிட்ட நிறைய விஷயத்தை கேட்டிருப்பீங்க. இது வேணும், அது வேணும், பணம் வேணும், புகழ் வேணும், காதல் வேணும், சிறந்த மனைவி வேணும், குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதெல்லாம் கம்முன்னு இருந்த கடவுள் இப்போ அவரே உங்களுக்கு காட்சி தருவாருங்க. நீங்க கடவுளையே பார்க்கலாம் மனிதர்களின் உருவத்துல. நீங்கள் நினைச்ச வரத்தை கொடுப்பதற்காக அந்த தெய்வமே இறங்கி உங்க வீட்டுக்கு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சூப்பரா திருமணம் நடக்குங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு திருமணம் நடக்கும். எதிர்பார்க்காத வரன்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து சேரும். ஏடா இது இவங்க நம்மளோட நம்ம குடும்பத்தை விட கொஞ்சம் நல்லா வசதியா இருக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சு ஆச்சரியப்பட்டா கூட அந்த திருமணம் உங்களுக்கு முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திருமணமே நடக்காதுப்பா எனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு கூட இந்தா புடிச்சுக்கோ உனக்கு கல்யாணம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு திருமணம் நடக்கும். ரொம்ப வருஷமா திருமணம் ஆகியும் குழந்தையே இல்ல அப்படின்னு தவித்தவர்களுக்கு குருவுடைய சுப பார்வை குழந்தை பாக்கியத்தை வாரி வழங்குங்க. அழகான அறிவில் சிறந்த புத்தி கூர்மையான குழந்தை உங்களுக்கு பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்காக ட்ரை பண்ணி பாருங்க. மருத்துவ உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா மகப்பேறு மருத்துவரை பாருங்க. முக்கியமா உங்களுடைய குல தெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. அந்த குல தெய்வமே உங்களுக்கு வந்து பிறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி குவிப்பீங்க. வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை, ஆபரணம், தங்கம் விலை எவ்வளவுதான் ஏறிக்கிட்டே இருந்தாலும் நீங்க வாங்கி சேர்த்து வைப்பீங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவியா இருக்கும். ஏன்னா நீங்க ஒரு இடம் வாங்குனீங்க அப்படின்னா கூட டக்குன்ட்டு உங்களுக்கு லிக்விட் கேஷா கிடைக்கிறது கஷ்டம். இதே ஒரு தங்க நகையை நீங்க வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதை எப்ப வேணாலும் நீங்க பணமா மாத்திக்கலாம். அது உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். அப்பேற்பட்ட தங்கத்தை நீங்க இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க, வாங்கியே தீருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த காலகட்டத்துல யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சீங்களோ, வெளிநாட்டிலேயே இடம் மனை வாங்கணும்னு நினைச்சீங்களோ, வெளிநாட்டுல பெர்மனன்ட் ரெசிடென்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, வெளிநாட்டுல போயிட்டு பிசினஸ் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் சரி, இந்த காலகட்டத்துல அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். அது வேலை மாற்றமா இருக்கலாம், தொழில் மாற்றமா இருக்கலாம், படிப்பு மாற்றமா இருக்கலாம், இட மாற்றமா இருக்கலாம், ஊர் மாற்றமா இருக்கலாம். எந்த மாற்றம் கிடைக்குதோ அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாற்றம் மூலமா நீங்க ஒரு உயர்ந்த இடத்தை அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நடக்குங்க, நல்லாவே நடக்கும். கூடவே கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் நீங்க அடிச்சு துரத்திட்டீங்க, நீங்களே உங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டீங்க, சுறுசுறுப்பா ஆயிட்டீங்க அப்படின்னாக்கா நான் சொன்ன எல்லாமே சாத்தியங்க, நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒரு சிலரால சுறுசுறுப்பா இருக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போங்க. 3 எலுமிச்சை பழத்தை கொண்டு போங்க. அதை நல்லா வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டு வாசல்ல மஞ்சள் துணியில கட்டி மாட்டி வைங்க. ஒன்ன நீங்க இருக்கிற வேலை செய்யற இடத்துல வச்சுக்கோங்க. இன்னும் ஒன்ன கட் பண்ணி ஜூஸா குடிச்சிருங்க. செஞ்சு பாருங்க, உங்க மேல இருக்க கண் திருஷ்டி விலகும். ஏன்னா நிறைய பேருக்கு சோம்பேறித்தனமா இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் கண் திருஷ்டி தான், ஊரா திருஷ்டி தான். அந்த திருஷ்டிகள் விலகுச்சு அப்படின்னாலே நீங்க சுறுசுறுப்பாயிருவீங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.